pakistan ல நடக்கிற ஐசிசி சாம்பியன் டிராஃபியோட முதல் போட்டிகள் பார்த்தீங்கன்னா pakistan நிலைமை வந்து அத்த பரிதாபம் தான் நம்ம சொல்லி ஆகணும். ரொம்ப வருஷம் கழிச்சு இப்போதான்டா ஐசிசி கோப்பை pakistan ல நடக்குதுன்னு சந்தோஷப்பட்டோம். ஆனா முதல் போட்டியே இப்படி அறுபது ரன்கள் வித்தியாசத்துல எங்களை தோக்கடிச்சிட்டீங்களாடா, எங்க ம கனவுல மண்ணு வர போட்டுட்டீங்களாடா அப்படிங்கிற ரீதியில வந்து pakistan ரசிகர்கள் மட்டும் இல்லாம Pakistan cricket board, Pakistan cricket வீரர்கள் அனைவரும் வந்து கதற அளவுக்கு newzland வந்து பெரிய சம்பவம் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லி ஆகணும். பேட்டிங் அண்ட் பவுலிங் வேற லெவல்ல newzland வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதே பெர்ஃபார்மன்ஸ் தொடர்ந்துச்சுன்னா கண்டிப்பா சாம்பியன் லீக்ல வந்து மிகப்பெரிய அளவுல தலைவலியா வந்து newzland வந்து நிற்கும் தான் நம்ம சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு சூப்பரா பேட்டிங் அண்ட் பவுலிங்லாம் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம pakistan ஓட பவுலிங் பார்த்தா ஸ்டார்டிங்ல நல்லா தான் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசி பத்து ஓவர்ல வந்து நூத்தி பதிமூன்று ரன்கள் அடிச்சு பிரிச்சு மேய்ஞ்சிட்டாங்கன்னு தான் சொல்லி ஆகணும். pakistan கடைசியில வந்து தங்களோட கண்ட்ரோலை விட்டுட்டாங்க தான் சொல்லி ஆகணும். முக்கியமா பார்த்தீங்கன்னா வில்லியங்க வந்து நூத்தி ஏழு ரன்கள், அப்புறம் டாம் லேதன் நூத்தி பதினெட்டு ரன்கள், கிளீன் பிலிப்ஸ் அவர்கள் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒரு ரன்கள் வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டாங்க. pakistan பரவல கதற விட்டுட்டாங்கன்னா நம்ம சொல்லி ஆகணும். Champion trophy two thousand twenty ஃபைவோட முதல் மேட்ச் பார்த்தீங்கன்னா pakistan vs newzland விளையாடினாங்க. அது முதல் மேட்ச்லேயே சொந்த மண்ணுல pakistan ஐ வந்து மண்ணை கவ வச்சிருக்காங்க newzland வீரர்கள் தான் சொல்லி ஆகணும். வேற லெவல் பவுலிங் தாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா pakistan ஐ வந்து அறுபது ரன்கள் வித்தியாசத்துல newzland வந்து ஜெயிச்சிருக்கு. உண்மையிலுமே இப்போ நியூசிலாந்தோட பேட்டிங் சரி பவுலிங் சரி வேற லெவல்ல இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம pakistan பிளேயர் கிட்ட வந்து எந்த ஒரு இன்டெக்ஷன் ஒரு அட்டாக்கிங் அட்டாக்கிங் மோடு வந்து கடைசி வரை பார்த்தீங்கன்னா newzland வீரர்கள் வந்து கொடுக்கவே இல்லைன்னு தான் சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு பெர்ஃபெக்டாவே பவுலிங்லாம் போட்டு இருந்தாங்க. முதலில் பேட்டிங் ஆடிய newzland அணி வீரர்கள் பார்த்தீங்கன்னா தொடக்க ஆட்டக்காரன வில்லியங் அவர்கள் வந்து நூத்தி பதிமூணு பாலுக்கு நூத்தி ஏழு ரன்கள் அடிச்சிருக்காரு. வேற லெவல் அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து காமிச்சிருக்காரு. அப்புறம் வந்து மிகவும் எதிர்பார்த்த டிவன் கான்வே பார்த்தீங்கன்னா பத்து ரன்களோட வெளியேறிட்டாங்க. அப்புறம் வில்லியம்சனும் வந்து ஒரு ரன்னோட வெளியேறிட்டாரு. அப்புறம் டேரி மிச்சல் அவர்கள் பார்த்தீங்கன்னா பத்து ரன்களோட வெளியேறிட்டாரு. டக்கு டக்குன்னு சொல்லிட்டு மூணு விக்கெட் விழுந்ததால pakistan வீரர்களும் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டிருந்தாங்க. மைதானத்துல துள்ளி குதிச்சிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாருக்கும் ஆப்பு வைக்கிற நேரத்துல பாத்தீங்கன்னா டாம் லேதன் விக்கெட் கீப்பர், நியூசிலாந்தோட விக்கெட் கீப்பர் டாம் லேதன் அவர்கள் பாத்தீங்கன்னா நூத்தி பதினெட்டு ரன்கள் அடித்து pakistan உக்கு வந்து மரண பயத்தை காட்டிட்டான்னு தான் சொல்லி ஆகணும். நூத்தி நான்கு பால்ல பத்து பத்து ஃபோரு மூணு சிக்ஸ் அடிச்சு வேற லெவல்ல வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. போதா குறைக்கு நடுவுல கிளீன் பிலிப்ஸ் அவர்கள் பாத்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பது பாலுக்கு அறுபத்தி ஒன்பது அறுபத்தி ஒரு ரன்கள் அடித்து pakistan ஐ மொத்தமா மண்ணை கவ வச்சுட்டாங்க தான் சொல்லி ஆகணும். அவர் வந்து மூணு ஃபோர் நாலு சிக்ஸ் வந்து அடிச்சிருந்தாரு. கண்டிப்பா வந்து வேற லெவல் பேட்டிங் தான் கிளீன் பிலிப்ஸ் வந்து பண்ணியிருந்தாருன்னு தான் சொல்லி ஆகணும். pakistan தரப்புல பாத்தீங்கன்னா நசீம் ஷா அவர்கள் வந்து இரண்டு விக்கெட்டுகள் எடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அப்பாத் அகமது வந்து ஒரு விக்கெட் எடுத்திருந்தாரு. ஹாரிஸ் ரூஃப் வந்து இரண்டு விக்கெட் எடுத்திருந்தாங்க. வேற யாருமே வந்து விக்கெட் எடுக்கவே இல்லை. எல்லாரோடைய ஓவரையும் பார்த்தாங்கன்னா அடிச்சு தூள் கலப்பிட்டாங்க தான் சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு இப்போ நியூசிலாந்தோட பேட்டிங் திறமை பார்த்தீங்கன்னா வேற லெவல்ல இருந்ததுதான் சொல்லி ஆகணும். அது மட்டும் இல்லாம பேட்டிங்ல மட்டும்தான் அவர்கள் வந்து வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பவுலிங்கும் வந்து வேற லெவல் வச்சு செஞ்சிருக்காங்கன்னு தான் சொல்லி ஆகணும். pakistan ஓட ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ஷக்கீல் வந்து ஆறு ரன்கள் வந்து அவுட் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் பாபர் அசாம் மட்டும் பார்த்தீங்கன்னா டொக்கு டொக்குன்னு டொக்கு மட்டும் தான் வச்சிருந்தாரு. அறுபத்தி நான்கு ரன்கள் அடித்தாரு தொண்ணூறு பாலுக்கு. அந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்கன்னு பார்த்தா சுத்தமா பண்ணவே தான் சொல்லி ஆகணும். ரிஸ்வான் வேற லெவல் கேட்ச் வந்து வில்லியம் பிலிப்ஸ் வந்து பண்ணியிருந்தாரு. வில்லியம்சன் அவர்களுடைய ஓவர்ல பிலிப்ஸ் அவர்கள் பிடிச்ச அந்த கேட்ச் பார்த்தீங்கன்னா ரிஸ்வானால இது அவுட்டா அப்படிங்கிற ரீதியில வந்து ரொம்ப மனக்குழப்பத்திலே தான் இருந்தாரு. கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா மைதானத்தை விட்டு வெளியே போகும்போது ரிஸ்வானோட அந்த மூஞ்சி பார்த்தீங்கன்னா இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி தான் இருந்தது. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த கேட்ச் வந்து பெர்ஃபெக்டாவே இருந்தது. கண்டிப்பா இந்த ஐசிசி சாம்பியன் டிராஃபில பார்த்தீங்கன்னா இந்த கேட்ச் வந்து பெஸ்ட் ஆஃப் கேட்சா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு கேட்ச் வந்து பிலிப்ஸ் அவர்கள் பிடிச்சிருந்தாங்க. ரிஸ்வான் மூன்று ரன்லேயே வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ஃபக்சர் ஜமாம் அவர்கள் வந்து நல்லா ஆடுவார்னு எதிர்பார்த்தாங்க. அவரும் வந்து இருபத்தி நான்கு ரன்களோட வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் சல்மான் அவர்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா ஆடிருக்காங்க. நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ரெண்டு ரன்கள் வந்து அடிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் டாகிர் அவர்கள் வந்தாங்க. அவரும் ஒரு ரனோட வந்து அவுட் ஆயிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து ஷா வந்தாரு. அவர் வந்து கொஞ்சம் நல்லாவே விளையாடிருக்காரு சொல்லி, ஏன்னா கொஞ்சம் அதிரடியாக விளையாடினாரு. நாற்பத்தி ஒன்பது பாலுக்கு வந்து அறுபத்தி ஒன்பது ரன்கள் அடிச்சிருக்காரு. ஆனா இந்த அதிரடி பார்த்தீங்கன்னா pakistan வந்து வெற்றி பாதைக்கு கொண்டு போவோமா பார்த்தா கொண்டு போகல. கடைசி வரைக்கும் அவங்க வந்து தோல்வியில் தான் முடிஞ்சுதான் சொல்லி ஆகணும். அதுக்கப்புறம் வந்து ஷாகின் அஃப்ரிடி வந்து பதினான்கு ரன்கள், நசீம் ஷா அவர்கள் வந்து பதிமூன்று ரன்கள், அப்புறம் ஹாரி ரூஃப் வந்து பத்தொன்பது ரன்களோட முடிஞ்சு pakistan ஓட சோழியம் வந்து முடிச்சுட்டாங்கன்னு சொல்லணும் சொல்லி ஆகணும். ஏன்னா ஐசிசி சாம்பியன் டிராஃபில் பார்த்தீங்கன்னா சொந்த மண்ணில் pakistan வந்து விளையாடுது. அதை சொந்த மண்ணில் விளையாடுனாலும் பார்த்தீங்கன்னா pakistan தோத்தது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் அவர்களுக்கு தலைவலியாக தான் இருந்த இருக்குதுன்னு சொல்லி ஆகணும். newzland தரப்புல பார்த்தீங்கன்னா மேட் ஹென்ரி அவர்கள் வந்து இரண்டு விக்கெட்டுகள் எடுத்திருக்காரு. அப்புறம் வில்லியம்ஸ் அவர்கள் மூன்று விக்கெட்டுகள் எடுத்திருந்தாங்க. அப்புறம் மைக்கேல் அவர்கள் ஒரு விக்கெட்டும், அப்புறம் மிச்சல் ஷாட்னர் அவர்கள் மூன்று விக்கெட் எடுத்து அசைத்திருக்காதான் சொல்லி ஆகணும். அப்புறம் நாதம் ஸ்மித் அவர்கள் ஒரு விக்கெட் எடுத்து pakistan ஐ கதற விட்டுட்டாங்க தான் சொல்லி ஆகணும். உண்மையிலுமே pakistan உக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு பேரிடியாக தான் இருக்குது. சாம்பியன் டிராஃபியோட சொந்த மண்ணுல வந்து இந்த மேட்ச் நடக்குது. பார்ப்போம், அடுத்த மூன்று மேட்ச் வந்து pakistan வின் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற ரீதியில தான் இருக்காங்க. வின் பண்ணுவாங்களா இல்லைன்னா லீக் மேட்ச்ல வெளியே போவாங்களான்னு தெரியல.